BD Meubles இல் மிகப்பெரிய சலுகை, சூப்பர் ப்ரொமோஷன். புதிய கலெக்ஷன் வந்துவிட்டது. லிட் காஃப்ர், முழு படுக்கை அறை செட், சோபா, டைனிங் மேசை, நாற்காலிகள் எல்லாமே இங்கேயே, அது கூட சூப்பர் ஸ்டைலிஷ். தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களில் இருபத்தைந்து சதவீதம் வரை தள்ளுபடி. கவனமாக இருங்கள், இந்த சலுகை மே இருபத்தைந்து வரை மட்டுமே செல்லுபடியாகும். உங்கள் பட்ஜெட்டையும் நாங்கள் கவனித்துள்ளோம். மூன்று முறை, நான்கு முறை, கூடுதலாக பத்து முறை வரை கட்டணம் செலுத்தும் வசதி. எங்கே என்பதை பாருங்கள். BD Meubles, ஒன்றாவது மாடி, எண்பத்தாறு boulevard Félix Faure, Aubervilliers தொன்னூற்று மூன்றாயிரத்து முன்னூறு. விரைவாக வாருங்கள், பிறகு பறந்து போய்விடும். முடிவிலான கையிருப்பு, இந்த சலுகையை தவறவிடாதீர்கள்.